ரெபேக்காவும் வருணும் அந்த ரெஸ்டாரண்டின் ஓரத்தில் இருந்த இருக்கைகளில் அமர்ந்து தங்களின் உணவுகளை உண்டு கொண்டிருந்தனர். வருண் ரெபேக்காவின் டீம் லீடர். பொதுவாகவே பெண்கள் விஷயத்தில் ரொம்பவே பலவீனமானவன் வருண். அவனை பற்றி ஆபீஸில் இருக்கும் எந்த பெண்ணிற்கும் நல்ல அபிப்பிராயம் கிடையாது. இருப்பினும் வேலையில் அவன் திறமைசாலி. இன்று ரெபேக்காவும் வருணும் மிகவும் முக்கியமான ஒரு மீட்டிங் செல்ல வேண்டியிருந்ததால் காலையிலே கிளம்பிச் சென்று அந்த மீட்டிங்கை அட்டன் செய்துவிட்டு ஆபீஸுக்கு திரும்பிக் கொண்டிருக்கும் பொழுது வருண் உணவருந்த நேரமாகிவிட்டது என்று கூறி ரெபேக்காவை நகரின் முக்கிய ரெஸ்டாரண்டுகளில் ஒன்றான RR ரெஸ்டாரண்டுக்கு அழைத்து வந்திருந்தான். ரெபேக்காவிற்கு வருணுடன் இருப்பது சுத்தமாக பிடிக்கவில்லை. இருப்பினும் டீம் லீடராக அவன் இருக்கும் பொழுது அவனை உதாசீனப்படுத்துவது சரியல்ல என்ற காரணத்திற்காக அவனுடன் வந்திருந்தாள். ஆனால் இப்பொழுது வருணின் செயல் எல்லை மீறத் தொடங்கியது. ரெபேக்காவுடன் பேசிக்கொண்டிருக்கையிலேயே ரெபேக்காவின் கால்களை அவனது பாதங்களால் உரசத் தொடங்கினான். ரெபேக்காவிற்கு ஒரு பக்கம் கோபமும் இன்னொரு பக்கம் அவமானமுமாக இருந்தது. அவள் காலை உள்ளே இழுத்து கொள்ள சற்று தைரியம் பெற்று வருண் ரெபேக்காவின் கைகளை பிடித்து கொண்டு பேசத் தொடங்கினான். உனக்கு ரொம்பவே மிருதுவான விரல்கள் ரெபேக்கா என்று அவன் விரல்களை தடவி கொடுக்க அவனது கையை தட்டிவிடவும் முடியாமல் எப்படி அவனிடம் இருந்து விடுபடுவது என்று தெரியாமல் அவள் முழித்து கொண்டிருக்க அந்த நேரம் வந்த வெயிட்டர் ஒருவன் அவர்கள் ஆர்டர் செய்த உணவை வைத்து கொண்டிருக்கும் பொழுதே ரெபேக்காவின் மீது ஜூஸை கொட்டிவிட்டான். சாரி மேடம், ரொம்ப சாரி, தெரியாம கொட்டிருச்சு என்று அவன் மன்னிப்பு கேட்க, அறிவில்லையா உனக்கு, பார்த்து வேலையை செய்ய மாட்டையா என்று வருண் அவனை திட்டினான். சாரி சாரி மேடம், வாஷ்ரூம் அந்த பக்கம் இருக்கு என்று அவன் வழிகாட்ட ரெபேக்காவும் இதுதான் சமயம் என்று வருணிடமிருந்து தப்பி வாஷ்ரூமிற்குள் சென்றாள். அதற்குள்ளாக வருணுக்கு ஃபோன் வந்துவிட அவன் சந்திக்க வேண்டிய ஒரு முக்கியமான நபரை காண வேண்டும், அதனால் இப்போதே கிளம்புகிறேன் என்று வெயிட்டரிடம் சொல்லி ரெபேக்காவிடம் தெரிவிக்குமாறு சொல்லிவிட்டு அவன் வெளியே கிளம்பினான். வாஷ்ரூமில் ரெபேக்கா. ரெபேக்காவின் உடை இன்னும் ஈரமாக இருக்க எப்படி அந்த உடையுடன் வெளியே வருவது என்று தெரியாமல் அவள் தவித்து கொண்டு நிற்கும் பொழுது வாஷ்ரூமிற்குள் ஒரு பெண் வந்தாள். அவள் அங்கு வேலை செய்யும் பெண் என்பது அவள் அணிந்திருந்த உடையில் இருந்து தெரிந்தது. இந்தாங்க மேடம், எங்க பாஸ் உங்ககிட்ட இந்த ட்ரெஸ்ஸை கொடுக்க சொன்னார் என்று சொல்லி ரெபேக்காவிடம் ஒரு உடையை கொடுத்தாள் அந்த பெண். நீங்க தவறாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அது நானாக இருக்காது என்று அவள் சொல்ல, இல்லை மேடம், நீங்கள் தான், எனக்கு நல்லா தெரியும், இந்தாங்க என்று சொல்லி உடையை கொடுத்துவிட்டு எனக்கு வெளியே வேலை இருக்கு என்று சொல்லி உடனே கிளம்பிவிட்டாள்.
ரெபேக்கா குழப்பத்துடனே உடையை மாற்றிவிட்டு வெளியே வந்த பொழுது அவள் மீது ஜூஸை கொட்டிய வெயிட்டர் வாஷ்ரூம் வாசலில் காத்து கொண்டிருந்தான். சாரி, நானும் ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். அந்த ஆள் உங்ககிட்ட நடந்து கொண்ட முறை சரியில்லை, ஏதோ தப்பாக இருக்குது என்று தோன்றியது. அதனால தான் வேணும்னே உங்கள் மேலே ஜூஸை கொட்டினேன் என்று சொன்னான் அந்த வெயிட்டர். ஓஹோ என்றாள் ரெபேக்கா. அப்புறம் அவன் கிளம்பி போய்விட்டான். யாரோ ஒரு முக்கியமான நபரை பார்க்கணுமாம், உங்ககிட்ட சொல்ல சொன்னார். உணவுக்கான பில்லை கூட உங்ககிட்ட வாங்கிக்க சொன்னார் என்று வெயிட்டர் சொன்னான் ரெபேக்காவிடம். Thanks என்று கூறிவிட்டு பில் செலுத்தும் இடத்திற்கு அவள் வர அந்த வெயிட்டரும் அவளை பின்தொடர்ந்து அந்த இடத்திற்கு வந்தான். நீங்கள் எதுக்காக என்ன ஃபாலோ பண்ணுறீங்க என்று அவள் கேட்க, அந்த நேரத்தில் ரெபேக்காவிற்கு உடையை கொடுத்த பெண் அங்கே வந்து, பாஸ், நீங்கள் சொன்ன மாதிரி இவங்களுக்கு ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டேன் என்று கூறி கூட்டு செல்ல, அப்படியென்றால் நீங்கள் தான் இந்த ரெஸ்டாரண்டோட முதலாளியா என்று அவள் கேட்க, ஆமாம் என்றான். பிறகு எதுக்காக வெயிட்டர் உடையில் இருக்கிறீங்க என்று ரெபேக்கா கேட்க, ஏன் முதலாளியாக இருந்தால் வேலை செய்யக்கூடாதா என்று ஏதாவது இருக்கிறதா? சாதாரண வெயிட்டராக இருந்துதான் இன்றைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறேன். அதை என்றைக்கும் மறக்கக்கூடாது என்றுதான் எப்போதும் வேலை செய்கிறேன் என்று அவன் சிரித்து கொண்டே கூற, ரொம்ப thanks என்றாள் ரெபேக்கா. பரவாயில்லை, இதில் என்ன இருக்கு? ட்ரெஸ் உங்களுக்கு சரியாகத்தான் இருக்கா என்று கேட்டான் வெயிட்டர். ரொம்ப சரியாக இருக்கு, இந்த உதவியை நான் மறக்க மாட்டேன் என்று ரெபேக்கா சொல்ல, அதெல்லாம் இருக்கட்டும், இன்னொரு முறை யாராவது இப்படி தவறான முறையில் நடந்து கொண்டால் முகத்துக்கு நேராக கேளுங்கள். நீங்கள் வாயை மூடிக்கொண்டு இருந்தால்தான் அவர்களுக்கு வசதியாக போய்விடும். என்ன செய்தாலும் இவங்க வெளியே சொல்ல மாட்டார்கள் என்ற தைரியத்தில் எது வேண்டுமானாலும் செய்ய துணிவார்கள். அதனால் இன்னொரு முறை இப்படி ஒரு நிகழ்வு நடப்பதற்கு நீங்களே இடம் கொடுத்து விட வேண்டாம் என்று அவர் கூறிய வரிகள் முற்றிலும் உண்மை என்பதை ரெபேக்கா உணர்ந்தாள். பின்னர் அவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு அவ்விடத்தை விட்டு நகர்ந்தாள். 2 நாட்களுக்கு பின்னர் ரெபேக்கா மீண்டும் ஆர்ஆர் ரெஸ்டாரண்டிற்கு வந்திருந்தாள். இம்முறை அவன் கடந்த முறை கொடுத்த உடையை திருப்பி கொடுக்க வந்திருந்தாள். ரெபேக்காவை பார்த்ததுமே அந்த ரெஸ்டாரண்டின் உரிமையாளரும் சிரித்த முகத்துடன் அவளை வரவேற்றான். என்ன ரெபேக்கா, திடீரென்று இந்த பக்கம் என்று அவன் விசாரிக்க, நீங்கள் கொடுத்த இந்த ட்ரெஸ்ஸை திருப்பி கொடுத்து விட்டு போகலாம் என்று வந்தேன் என்று சொன்னாள் ரெபேக்கா.
எதுக்குங்க அதெல்லாம், நீங்களே வைத்திருக்கலாமே என்று அவன் சொல்ல, அப்படி இல்லை, என்ன இருந்தாலும் இது வேறு ஒருத்தருக்கு சொந்தமானது தானே என்று அவள் சொன்னாள். இது புது ட்ரெஸ் தான், யாரும் பயன்படுத்தவில்லை, நீங்களே வைத்திருந்திருக்கலாம். இதை கொடுக்கவா அவ்வளவு தூரம் பயணம் செய்து வர வேண்டும் ரெபேக்கா என்று அவன் கேட்க, அதற்கு அவள், உங்களுக்கு எப்படி என்னுடைய பெயர் தெரியும்? நான் சொல்லவே இல்லை. அதே மாதிரி நான் ரொம்ப தொலைவில் இருந்து வருகிறேன் என்பதையும் நான் சொல்லலை. இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் என்று ஆச்சரியமாக அவள் வினவ, அவளுக்கு இன்னும் ஆச்சரியம் சேர்க்கும் வகையில் அவன் கூறிய விஷயங்கள் அமைந்தது. அது வந்து ரொம்ப நாளாகவே எனக்கு உன்னை தெரியும், இல்லை ரொம்ப வருடங்களாகவே தெரியும். நீயும் நானும் ஒரே காலேஜில் தான் படித்தோம், ஆனால் வேறு வேறு டிபார்ட்மெண்ட். தினமும் நீ உங்கள் அப்பா கூட பைக்கில் வருவ. காலேஜ் வாசலில் நானும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் நின்று கொண்டிருப்போம். அப்போதெல்லாம் உன்னை சைட் அடிச்சிருக்கேன். உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்களை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்து உங்கள் வீடு எது என்பதையும் கண்டுபிடிச்சேன். ஆனால் உனக்குத்தான் நான் யார் என்பதே தெரியாது. நீ உண்டு உன் படிப்பு உண்டு என்று இருந்த. உங்கள் அப்பா கூட பலமுறை என்னை முறைத்திருக்கிறார். ஒரு முறை நேராகவே என்கிட்ட வந்து என் பொண்ணை லவ் பண்ணுறியா அப்படின்னு கேட்டார். எனக்கு என்ன சொல்வது என்றே புரியவில்லை. கை காலெல்லாம் வெடவெடன்னு ஆகிருச்சு. என்னுடைய பெண் என்றில்லை, பொதுவாகவே கல்யாணம் பண்ணிக்க உனக்கு என்ன தகுதி இருக்குது, உன்னை நம்பி ஒரு பொண்ணு வந்தால் எப்படி காப்பாற்றுவ என்று அவர் கேட்ட அந்த கேள்விதான் என்னுடைய எதிர்காலத்தையே மாற்றியது. அது வரைக்கும் நான் பொறுப்பில்லாமல் சுற்றிக்கிட்டு இருந்தேன். எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க ஒரே ஒரு மாமா மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. என்னோட படிப்பு செலவுகள் எல்லாமே நான் பார்ட் டைமாக வேலை பார்த்து சம்பாதித்ததில் இருந்து தான் செலவு செய்தேன். உங்கள் அப்பா பேசியதை கேட்ட பிறகு அடுத்த முறை உன்னோட அப்பாவை சந்திக்கும் பொழுது இப்போ எனக்கு கல்யாணம் செய்துக்க தகுதி இருக்குது, உங்கள் பெண்ணை கல்யாணம் செய்து கொடுப்பீங்களான்னு கேட்கும் அளவிற்கு வளர்ந்திருக்கணும்னு என்னை நானே தயார்படுத்த தொடங்கினேன் என்று சொன்னான். அதற்கு பிறகுதான் சின்னதாக ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடையாக ஆரம்பித்து இந்த 4 வருஷத்தில் இவ்வளோ பெரிய ரெஸ்டாரண்டாக வளர்ந்துருக்கு. இந்த 4 வருஷமாக உன்னை பார்க்கணும் என்று தோன்றும் போதெல்லாம் உன்னோட அப்பா சொன்ன அந்த வார்த்தை தான் எனக்கு ஞாபகம் வரும். இப்போ எனக்கு சொந்தமாக ஒரு வீடு, ஒரு ரெஸ்டாரண்ட், ஒரு காரு, எல்லாத்துக்கும் மேலே என்னோட உழைப்பு, இவ்வளவு தான் என்னோட சொத்து. இப்போ உன்னை பொண்ணு கேட்குற தகுதி எனக்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன் என்றவன் பேசிக்கொண்டே போக ரெபேக்காவுக்கோ ஆச்சரியம், அதிர்ச்சி என்ற கலப்படமான உணர்வுகளில் சிக்கி தவித்து கொண்டிருந்தாள். உனக்கு இதெல்லாம் ரொம்பவே ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கும்னு எனக்கு தெரியும். 4 வருஷத்துக்கு அப்புறம் உன்னை 2 நாளைக்கு முன்னாடி இங்கே சந்திப்பேன் என்று சத்தியமாக நினைக்கவில்லை. இது எல்லாமே விதியின் செயல் என்று தான் நினைக்கிறேன். இந்த ரெஸ்டாரண்டே உனக்காக ஆரம்பித்தது தான். அதனால்தான் உன்னுடைய பேரை போட்டு இல்லை, நம்ம பேரை போட்டு இதை ஆரம்பித்தேன் என்று அவன் சொல்ல ரெபேக்கா புரியாமல் முழிக்க, RR restaurant, Rebecca Robin restaurant என்று அவன் சிரித்த முகத்துடன் கூற, உன்னுடைய பெயர் ராபினா என்று ரெபேக்கா கேட்க, ஆமாம் என்றான். இப்போ உன்கிட்ட நான் எந்த முடிவையும் எதிர்பார்க்கல என்று சொல்லிக்கொண்டே அவனது பாக்கெட்டில் இருந்து விசிட்டிங் கார்டை எடுத்தான். இதில் என்னோட ஃபோன் நம்பர் இருக்குது. உனக்கு என்ன பிடித்திருந்தால் என்கிட்ட பேசணும்னு தோணுனா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணு. உன்னோட ஃபோனுக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன் என்று சொல்லி விசிட்டிங் கார்டை அவளது கையில் கொடுத்தான். அவளோ எதுவும் பேச முடியாமல் அந்த விசிட்டிங் கார்டை வாங்கி கொண்டு அவ்விடத்தை விட்டு நகர்ந்தாள். அவள் செல்வதையே பார்த்து கொண்டிருக்க அதே நேரத்தில் அவனது ஃபோனுக்கு ஒரு எண்ணிலிருந்து கால் வந்தது. அவன் எடுத்து பேசியபோது, நானும் ட்ரெஸ்ஸை கொடுப்பதற்காக திரும்ப வரவில்லை. கொடுக்கும் சாக்கில் உன்னை பார்க்கலாம் என்றுதான் வந்தேன். ஆனால் இவ்வளவு பெரிய ஆச்சரியத்தை எனக்காக நீ கொடுப்பாய் என்று நினைக்கல என்று ரெபேக்கா கூற, ராபின் சிரித்து கொண்டே ரெபேக்கா சென்ற திசையை நோக்கினான். அவளும் காதில் வைத்திருந்த ஃபோனுடன் ராபினை திரும்பி பார்த்து புன்னகைத்துவிட்டு, நாளைக்கே வந்து எங்கள் அப்பா கிட்ட பொண்ணு கேளு என்று கூறிவிட்டு ஃபோனை வைத்தாள்.